தம்பி, ஒரு நெருப்பை அண்ணன் பத்த வச்சு விட்டேன், அதை எல்லாமே நானே செய்யணும்னு நீங்க பாக்குறீங்க. எல்லாருமே எம்எல்ஏ கல்லெடுத்து தெரிஞ்சுக்கிட்டு என்னையவே குறை சொல்லிக்கிண்டு இருக்கிறத நீங்க கவனிக்கிறீங்க. எல்லாரும் கூடி நம்மளை திட்டுறதையும் வைக்கிறதையும் இதை கடந்து எல்லாத்தையும் கடந்து கொண்டு மக்கள்கிட்ட சேர்க்க வேண்டிய பொறுப்பு ஒவ்வொருத்தருக்கும் இருக்கு. நீ இந்த அரசியலை உணர்ந்துட்ட, இதன் அவசியத்தின் தேவையை புரிஞ்சுக்கிட்ட, நீ உன்னால முடிஞ்ச வரைக்கும் ஒரு நெருப்பு துண்டா இருந்து ஒரு மின் கடத்தி போல இன்னொரு 10 பேர் கடத்தணும். அந்த பிள்ளைய அவன் அதை புரிந்து கொண்ட பிறகு அவனுக்கு தூக்கம் வராது, அவன் கடத்துவான். இப்படித்தாண்டா தம்பி பரவணும். அண்ணனே ஒவ்வொரு வீடா போய் ஒவ்வொரு ஊரா போய் ஒவ்வொரு வீடா போய் பேசி வரணுங்கிறது சாத்தியம் இல்லை. இப்ப நீ பிறந்த கிராமத்துல நம்ம உறவினர்கள், நம்ம கூட படிச்சவர்கள், நண்பர்கள், அவங்கள ஒரு 10 பேரை நினைச்சிட்டீங்கன்னா அது ஒரு படையாயிரும். அப்படி அவரவர் தாய் கிராமங்கள்ல தம்ம வேற ஊண்டிட்டோம்னா நம்மளை வீழ்த்த முடியுமான்னு பாரு. இதுதான் தருணம். அவ்வளவுதானடா அண்ணன் செய்ய முடியும். இந்த 7 ஆண்டுகள்ல அண்ணன் பேசின அளவுக்கு யாராவது ஒரு தனி மனிதன் நின்று பேசியிருக்க முடியுமான்னு பாரு. எந்த பொருளாதார வலிமையும் இல்லாம, எந்த ஊடக வலிமையும் இல்லாம நம்ம பேசுறதெல்லாம் ஏதாவது ஒரு ஊடகம் தொடர்ச்சியா காட்டியிருந்தா, ஒரு Tamilan தொலைக்காட்சி காட்டுவது போல காட்டியிருந்தா என்னைக்கு இந்த நாட்டுல புரட்சி வந்திருக்குங்கிற. இந்த ஜல்லிக்கட்டுக்கு நடந்த புரட்சி 7 ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்திருக்கும். அவ்வளவு பின்னடைந்து இருக்கிறோம், அவ்வளவு நம்ம எழுந்துடவே கூடாதுன்னு எல்லாரும் சுத்தி நின்று அடிக்கிறாங்கிறத நீங்க எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டு தம்பிமார்கள் தான்ப்பா கவனமா வேலை செய்யணும். நான் இன்னும் பாரு 2 கையிலையும் பந்தம் வச்சு எல்லாத்தையும் கொளுத்தி விட்டுக்கிட்டு தான் வந்துகிட்டு இருக்கேன். ஆனால் நீங்க ஒவ்வொரு சிறு சிறு மெழுகுவர்த்தியா, தீக்குச்சியா, கங்கா இருந்து அங்கங்க எரியணும்டா தம்பி. இல்லைன்னா புரட்சி எப்படி பற்றி எரியும்? கொஞ்ச நஞ்ச அநீதியா நமக்கு இருக்கு. நெடுவாசல்ல வந்து பிரச்சனை என்னன்னா அங்க வாழ்ற மக்கள் துடிக்கிறான். அவன் அவன் ஊர்ல வந்து பிரச்சனை என்னதான் பேசணும்னு இருக்கா சொல்லு? நெடுவாசல்லையாவது விழிச்சுக்கிருச்சு. ராமநாதபுரத்துல எத்தனை இடத்துல மீத்தேன் எடுக்கிறான் தெரியுமா உனக்கு? சொந்த மண்ணில் எடுக்கிறான், ஒண்ணுமே செய்ய முடியல. எடுத்துட்டான், நமக்கு தெரியறதுக்கு முன்னாடி எடுத்துட்டான், ஆரம்பிச்சுட்டான். இப்பதான் ஒரு விழிப்புணர்வு வருது. அப்பப்ப எல்லாரும் எடுத்து பேசுறாங்க, அண்ணே என் ஊர்னே நெடுவாசல் வந்து என் தாய் கிராமண்ணே அப்படின்னு. ஏன்னா ஏன் தாய் கிராமம் இல்லையா அது? போராடாம விட்டுருவோமா நம்ம? கொஞ்சம் வேகமா வேலை செய்ய வேண்டிய தருணம் இது. விட்டுட்டா எல்லாத்தையும் முடிச்சு விட்டுருவாங்கப்பா, ஒன்னும் இருக்காது. பாருங்க, எல்லாரும் செய்யுங்க. எல்லாரும் ஆதங்கப்பட்டு புலம்பிக் கொண்டு நிக்கிறதுக்கான காலம் இது இல்ல. ஆக்கப்பூர்வமா வேலை செய்வதற்கும் முனைப்பா போராடுவதற்குமான புரட்சிகர காலம்ங்கிறத புரிஞ்சுக்கிட்டு என் தம்பிமார்கள், என் தங்கைகள், என் உடன் பிறந்தவர்கள் வேலை செய்யணும்.